ஓம் சாமியே சரணமையப்பா. ஐயப்ப பக்தர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சபரிமலை செல்லும் பக்தர்களுக்கு பூஜை நேரம், போக்குவரத்து வசதி தெரிந்து கொள்ள புதுசாக ஒரு ஆப் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன ஆப்புங்கிறத நான் இப்போ உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். அதாவது அந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் பூஜைக்கான நேரம், பஸ்ஸு டைமிங் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். மாதம் 1ஆம் தேதி தொடங்கும் மண்டல பூஜை மற்றும் சிறிய இடைவெளியை தொடர்ந்து மகரவிளக்கு யாத்திரை சமயத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் சபரிமலையில் திரள்வார்கள். கூட்ட நெரிசலை தடுக்க நிகழ்கண்டு தினசரி இணைய வழியில் பதிவு செய்த 80,000 பக்தர்களுக்கும் நேரடியாக வரும் 10,000 பக்தர்களுக்கு மட்டுமே அனுமதிக்க கேரள அரசு முடிவெடுத்துள்ளது. பக்தர்களின் வசதிக்காக பல்வேறு ஏற்பாடுகளை கேரள அரசுடன் இணைந்து திருவாங்கூர் தேவசம் போர்டு செய்து வருகிறது. அந்த வகையில் ஏஐ மூலம் பக்தர்களுக்கு துல்லிய தகவல்களை வழங்கும் சுவாமி ஏஐ சாட் செயலியை முத்தூட் குழுமத்தின் ஒத்துழைப்போடு பத்தினம்திட்டா மாவட்டம் நிர்வாகம் உருவாக்கியுள்ளது. திருவனந்தபுரத்தில் முதல்வர் அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இச்செயலியின் இலட்சியினை கேரள முதல் மந்திரி பினராயி விஜயன் வெளியிட்டார். இது தொடர்பாக முதல்வர் அலுவலகம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில், சுவாமி ஏஐ சாட்பாட் செயலியை பக்தர்கள் தங்கள் அறிதிறன் பேசியில் நிறுவி ஏஐ மூலம் உரையாடலில் தகவல்கள் கேட்டு பெறலாம். பூஜை நேரங்கள், ரயில் மற்றும் விமான நிலைய வசதிகள் பற்றிய விவரங்கள், தகவல்கள் மலையாளம், தமிழ், ஆங்கிலம், இந்தி, தெலுங்கு மற்றும் கன்னடம் ஆகிய மொழிகளில் சாட்பாட் வழங்கும். இந்த ஆண்டு புனித யாத்திரை காலத்தில் பக்தர்கள் மிகவும் வசதியான, துல்லியமான மற்றும் பாதுகாப்பான யாத்திரையை அனுபவித்து சாட்பாட் உறுதி செய்யும். இச்செயலியில் விரைவில் பக்தர்கள் பயன்பாட்டுக்கு வரவிருக்கிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது இந்த செய்திக்குறிப்பில். அதனால் எல்லாருக்கும் சந்தோஷமான செய்தி. இந்த ஆப் வந்ததுக்கப்புறம் நீங்கள் இதிலே நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓம் சாமியே சரணம் ஐயப்பா.